லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்க. இருக்க மஞ்சத்தூள் போடுங்க ஃபஸ்ட்டு. காயத்து கூட போட்டு வணங்கியிருக்கோம், மறந்தாச்சு. தக்காளி எடுத்து போடுங்க. இந்தாங்க.
உப்பு கம்மியாக போட்டுக்கோ, ஆல்ரெடி கல் போட்டு கரைக்கிறேன்.
இந்தாங்க, இது கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். மசாலாலாம் கலந்து ஊற்றிடலாம். ஊற்றிடுங்க. தண்ணி கொண்டு வரட்டா? ஊற்றிடுங்க, அப்புறம் வேணா பார்த்துக்கலாம். கலர் சூப்பராக வந்துருக்குதுங்க. சரி, மல்லித்தழை மட்டும் நான் கொஞ்சம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். தண்ணி விட்டு கழுவி ஊற்றிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சிக்கன் வந்து இன்றைக்கி வந்து நான் வேறு ஸ்டைலில் செஞ்சேன். தேங்காயே போடாமல் வெறும் spices மட்டும்தான் வச்சு இன்றைக்கி வந்து நான் செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்துருச்சு. ஒரு அதிகபட்சமாக ஒரு 20 மினிட்ஸ் தான் எங்களுக்கு இந்த ஒரு இதில் இருந்தால் தான் வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். இன்னும் வந்து யாராக கெட்டியாக செய்யணும் அப்படின்னா கூட கெட்டியாக செஞ்சுக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். கலரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு இன்றைக்கி. மல்லித்தழை தான் இல்லை, இன்றைக்கி ரேட் அதிகம், அதனால் வாங்கலை நாங்கள். செமையாக வந்திருக்கு குழம்பு இன்னைக்கு. சிக்கனும் சூப்பராக வந்துருச்சு. வித்தியாசமாக நல்லா இருக்குது டேஸ்ட். ஒரே மெத்தடில் செய்யறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா வந்துருச்சு.